மேட்ரிமோனியில் மாப்பிள்ளை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். தயவு செஞ்சு முக்கியமாக மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், பொண்ணு பார்க்குறவங்க தான் நான் முக்கால்வாசி சொல்கிறேன். ஏன்னா இப்போ அதிகமாக டார்கெட் பண்ணி அவங்க ஏமாத்துறது ஆண்களை மட்டும்தான். பெண்களும் ஏமாறுறாங்க, ஆண்களும் ஏமாறுறாங்க. ஆண்கள் வந்து பெண்கள் வந்து 50% ஏமாறுறாங்கன்னா, இது பெண்கள் வந்து பெண்கள் பொண்ணு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி 100% ஏமாத்துறாங்க. சரிங்களா? தயவு செஞ்சு நான் இது வந்து அவேர்னஸ் வீடியோவை போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்கன்னா உங்களுக்கு சொல்லுங்க, இல்லை ஷேர் பண்ணுங்க. என்ன என் வீடியோ ஷேர் பண்ண வேணாம், அந்த விஷயத்தை கூட ஷேர் பண்ணுங்க, எனக்கு அது போதும். ஏன் அப்படின்னா நாளைக்கு நீங்களும் ஏமாறாம இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை. சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே தெரியும், அவேர்னஸ் வீடியோ மட்டும் தான் அதிகமாக போடுறேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஒரு விஷயத்துல நீங்க ஏமாறக்கூடாது அப்படின்றதுல நான் 100% வந்து நீங்க ஏமாறாம இருந்தீங்க அப்படின்னா நான் அதில் 100% சந்தோஷமா இருப்பேன் அப்படின்றதான். இதனால நான் வந்து எதையும் சந்திக்க கூடிய அளவுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். சரிங்களா? ஏன் அப்படின்னா என்னோட சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்மளுடைய வந்து மக்கள் வந்து ஏமாறாம இருக்கணும் அப்படின்றதுல நான் 100% உண்மையா இருக்கேன். சரிங்களா? இப்போ எனக்கு நடந்த ஒரு விஷயம் தான் நான் சொல்றேன். சரிங்களா? எங்க அண்ணாவுக்கு வந்து நாங்கள் மேரேஜ் அலைன்ஸ் பார்த்தோம். சரிங்களா? செகண்ட் மேரேஜ்னு வச்சுக்கோங்களேன். எங்க அண்ணாவுக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, செகண்ட் மேரேஜ். ஓகேவா? அப்போ பாரு, இது எவ்வளோ ட்ரிக்கா நம்மளை வந்து ஏமாத்துறாளுங்க அப்படின்றதாங்க ஹைலைட்டு. அப்போ நான் பார்த்தேங்க, நான் ஆக்சுவலாக பதிஞ்சது ஒரு மேட்ரிமோனி. சரிங்களா? மதுரையில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு மேட்ரிமோனி. அந்த மேட்ரிமோனியில தான் எங்க இன்னொரு அண்ணாவுக்கு பார்த்து கல்யாணம் ஆச்சு, நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு நான் அந்த மேட்ரிமோனி தான் ரெக்கமெண்டட் பண்றேன். சரிங்களா? யாரு எந்த மேட்ரிமோனினா நம்ம ராஜா தமிழ் மேட்ரிமோனி இருக்குல்ல, அதுதான் எனக்கு பொறுத்தவரை one of the best matrimony. அவ்வளோதான். எனக்கு நல்லா நல்லா இருக்கு. சரிங்களா? கம்மியான பேமெண்ட்ல நல்லா பார்க்கலாம். ஸோ அந்த நம்ம யூடியூப்லையும் இருக்கு அந்த மேட்ரிமோனி. அதை தவிர்த்து எல்லாமே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய இது ஃபேக் இருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம மேட்ருக்கு வரோம். சரிங்களா? என்ன அப்படின்னா அதில் தான் பதிஞ்சேன், வேற எந்த மேட்ரிமோனியில பதியல. சரிங்களா? அப்புறம் இன்னொரு லோக்கல்ல ஒரு மேட்ரிமோனியில் பதிஞ்சேன், ஒரு சின்ன மேட்ரிமோனி. ஆனால் அவங்க கடை வச்சிருக்கவனே ஏமாத்திட்டான். சரிங்களா? நான் ஒரு 20-30 கல்யாணம் ஆன பொண்ணுங்களை போட்டோ வச்சுக்கிட்டு 2030 சாரி 2013 2012ல கல்யாணம் ஆன பொண்ணுங்க போட்டோலாம் இன்ன வரைக்கும் வச்சுட்டு நம்மகிட்ட வந்து பேமெண்ட் வாங்கிட்டு 1000 ருபீஸ் வாங்கிட்டு ஒவ்வொரு இதுக்கும் இவ்வளோ அப்படின்னு சொல்லி வாங்குறாங்க. நான் ஒரு இதுக்கு வந்து ஒரு ப்ரொஃபைலுக்கு வந்து 500 ரூபாய் காசு. சரிங்களா? அப்படி கொள்ளையடிக்கிறாங்க. சரிங்களா? நானும் வந்து 1000 ருபீஸ் கொடுத்து எனக்கு 3 ப்ரொஃபைல் அனுப்புறாங்க. கேட்டால் 3 பேருமே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அவ்வளோதான், நம்ம கொடுத்த காசு கேட்டால் அவ்வளோதானா? நீங்க எதுக்கு 3 ப்ரொஃபைல் கேட்டீங்க, 3 ப்ரொஃபைல் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. இது ஒரு கேட்டகரியா. இப்போ நான் இதுக்கு வரேன். ஆக்சுவலாக நான் இன்னொரு மேட்ரிமோனியில பதியவே இல்லை. அது எந்த இது அப்படின்னா திருவண்ணாமலையா. திருவண்ணாமலை எந்த பக்கம் இருக்குன்னே தெரியாது நம்மளுக்கு. சரிங்களா? அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு பொண்ணு தான் கால் பண்றான். பொண்ணு கால் பண்ணி எனக்கு என்ன சொல்றான்னா, இது சிஸ்டர் நீங்க வந்து உங்க அண்ணா பேருக்கு, எங்க அண்ணா பேர் சொல்லி நீங்க வந்து மேட்ரிமோனியில பதிஞ்சிருக்கீங்களா? ஆமா நான் பதிஞ்சிருக்கேன். நீங்க எந்த ஊர் அப்படின்னு நான் கேட்டேன். நாங்க வந்து திருவண்ணாமலை. ஏங்க நான் பதிஞ்சது மதுரையில, நீங்க எப்படிங்க திருவண்ணாமலையில இருந்து கால் பண்றீங்க? இல்ல மேம், நாங்க வந்து எல்லா மேட்ரிமோனிக்கும் வந்து நாங்க கொடுத்துப்போம் மாத்தி மாத்தி அப்படின்னாங்க. சரி, இந்த வேலை வேற பார்த்து தொலைகிறா போய் தொலைங்கன்னு சொல்லி விட்டாச்சுங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது நிஜமா நடந்த ஸ்டோரிங்க. சத்தியமா சொல்றேன், இது நடந்த ஸ்டோரி, பொய் சொல்லவே கிடையாது, நான் உண்மையாக தான் சொல்றேன். சரிங்களா? அப்போ திரும்ப வந்து அந்த லேடி வந்து எனக்கு கால் பண்றா. எனக்கு விருப்பம் இல்லைங்க. சரி ஓகே, நான் வேணா நான் கேட்டேன், நான் வந்து நிறைய மேட்ரிமோனில கொடுத்து ஏமாந்துட்டேன், நான் ஏமாறுறதுக்கு தயாரா இல்லை. சரிங்களா? வேணும் அப்படின்னா நீங்க எனக்கு இது பண்ணுங்க, ஓகே ஆயிடுச்சுன்னா நான் பேமெண்ட் போடுறேன் அப்படின்னா அவ என்ன கேட்டானா 1800 ரூபாய் கேட்டான். சரிங்களா? 1800 ரூபாய் கொடுங்க, அதே மாதிரி பொண்ணு ஓகே ஆயிடுச்சுன்னா நாங்க வந்து ஒரு பவுனுக்கு 1000 ரூபாய் மணிக்கு வாங்குவோம் அப்படின்னா. நான் சொன்னேன், ஜுவல்ஸே நாங்க வாங்க மாட்டோம், எங்களுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் வேணாம், பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா போதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னான். சரிங்க? அதுக்கு அவ சொன்னா அப்படின்னா, நகைங்கிறது ஒரு அப்பாற்பட்ட விஷயம் தானே, நல்ல பொண்ணா இருந்தாலே போதுங்க, வேற ஒண்ணுமே வேணாங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, ஆனாலும் பெண் வீட்டுல வந்து போடுவாங்க, அவங்க எவ்வளவு போடுறாங்களோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து நாங்க பேமெண்ட் இது பண்ணிக்கிறோம். சரி ஓகே நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? சொல்லிட்டு அவ என்ன சொன்னா அப்படின்னா, நான் வேற ஒரு ஒரு கிட்டத்தட்ட 20, 30 பொண்ணுங்களோட ஃபோட்டோ. அந்த பொண்ணுங்களோட ஃபோட்டோலாம் எங்க இருக்குன்னே தெரியல. நான் அதுல வந்து ஒரு 5, 6 பொண்ணு வந்து மேட்ரிமோனியில பார்த்த பொண்ணு. மித்த எல்லா பொண்ணுங்க ஃபோட்டோ எங்கடா இருந்துச்சு? இதெல்லாம் யாரோட ஃபோட்டோடா? அப்படின்ற மாரி இருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட 20, 30 பொண்ணு ஃபோட்டோங்க. வரிசையா அனுப்புது அந்த பொண்ணு. ப்ரொஃபைல்லாம் எதுவும் இல்ல. வெறும் ஃபோட்டோ மட்டும் தான். எங்கேயோ சேவ் பண்ணி வச்சிருந்த ஃபோட்டோ மாரி எனக்கு அனுப்பிட்டு, எனக்கு அப்பவே செம்ம டவுட். இவ பேசலயே எனக்கு டவுட். அப்போ வந்து நான் கேட்கிறேன் திரும்ப. இதுல உங்களுக்கு எந்த பொண்ண புடிச்சிருக்குன்னு கேட்டுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த பொண்ண புடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நாங்க அந்த பொண்ணு கேட்டோம் சிஸ்டர், அவங்களுக்கு வந்து என்கேஜ்ட் ஆயிடுச்சு. அப்படி என்கேஜ்மென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, சொல்லி முடிச்ச உடனே சரி ஓகே என்கேஜ்மென்ட் ஆயிடுச்சுன்னா நீங்க வேற ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்க அப்படின்னோனே, இன்னொரு பொண்ணு பொண்ணு வீட்ல வந்து உங்கள்ட்ட பேசணும்னு சொன்னாங்க. மாப்பிள்ளைய ரொம்ப புடிச்சிருக்காம். ரொம்ப புடிச்சிருக்கு. நீங்க வந்து இது பண்ணிக்கங்க அப்படின்னு புக் பண்ணிக்கலாம் அப்படின்னுச்சு. நான் சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் பேமெண்ட் குடுக்குற அளவுக்கு தயாரா இல்ல. உங்களுக்கு நான் இது பண்ணணும் அப்படின்னா, உங்க மேட்ரிமோனி ஐடி எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். ஐடி கார்டு இருக்குல்ல, எல்லா இதுவுமே கார்டு வச்சிருப்பேன்ல, அந்த கார்ட எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னா. இல்ல மேம் நான் கார்டு இன்னும் அடிக்கல. ஏங்க அவ்வளோ பெரிய மேட்ரிமோனிங்கிறீங்க, வரன் பார்த்து வைக்கிறேங்கிறீங்க, கார்டு எப்படி அடிக்காம இருப்பீங்க? நான் கேட்டது கரெக்ட் தானே? கேட்டதுக்கு இல்ல நான் உங்களுக்கு காலையில வந்து கார்டு சென்ட் பண்றேன் கண்டிப்பா. இப்ப என்கிட்ட வந்து கார்டு இல்ல அப்படின்னுச்சு. சரி ஓகே. இப்ப என்ன அப்படின்னா, பொண்ணோட அம்மா வந்து உங்கள்ட்ட பேசணும்னு சொல்றாங்க. உங்கள வந்து மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்காம். அப்ப நான் சொன்னேன் மாப்பிள்ளைய புடிச்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல, அப்ப அவங்க காசு கட்டிருக்காங்களா? அவங்க உடனே காசு கட்டிட்டாங்க. கட்டிட்டு தான் வந்து பாக்குறாங்கன்னுச்சு. அவங்க எவ்வளவு கட்டினாங்கன்னா ரூ. 1800 கட்டினாங்க அப்படின்னு சொல்லுச்சு அந்த பொண்ணு. சரி ரூ. 1800 கட்டினாங்கன்னு சொல்லிட்டலம்மா, அப்ப அவங்க என் நம்பர் எடுத்துருப்பாங்கல்ல. நான் கேட்கறது கரெக்ட் தானே? அவங்க கட்டின காசுக்கு மாப்பிள்ளை புடிச்சிருக்கு அப்படின்னா, அப்ப அந்த எங்க அண்ணாவோட எங்க வீட்டு கான்டாக்ட் நம்பர் எடுத்திருப்பாங்கல்ல. எப்படி ட்ரிக் பண்றா பாருங்க. இல்ல இல்ல நாங்க வந்து அவங்க எடுத்தாலுமே நீங்க வந்து காசு கட்டினா மட்டும் தான் நாங்க சம்மதம் தெரிவிப்போம். இல்லன்னா நாங்க கொடுக்க மாட்டோம். நீங்க இப்பயே பேமெண்ட் இது பண்ணுங்க. வேணா நீங்க நம்பிக்கை இல்லைன்னா கால் பேசுங்க அப்படின்னா. சரி ஓகே அப்ப நீங்க பேசுங்கன்னா, ஆனா சின்ன ரூல்ஸ் இருக்கு. அவங்ககிட்ட வந்து நீங்க அட்ரஸ் கேட்கக்கூடாது, ஊர் கேட்கக்கூடாது, மொபைல் நம்பர் கேட்கக்கூடாது, மித்த எல்லாம் பேசுங்கன்னு அப்படியே பெர்ஃபெக்ட்டா பேசலாம். எனக்கு சும்மாவே சந்தேகம் நம்மளுக்கு தன்னால தலை சுத்தி வரும். இவ பர்ஃபெக்ட்டா பேசுறது எனக்கு ரொம்ப டவுட் வந்து. சரி ஓகே பேச சொல்லுங்க அப்படின்னு அந்த ஹலோ நம்ம மனப்பாடம் பண்ணி பேசுவோம்ல, அந்த பொம்பளை பேசுது என்கிட்ட. நம்மளே கிரிமினல், இல்ல நீ எனக்கு ஒரு கிரிமினலை கட்டன் பண்றியா அப்படின்னு. சரி ஓகே ஹலோ அப்படின்னுச்சு. நான் ஹலோ சொல்லுங்க அப்படின்னு. நீங்க யாரு அப்படின்னு. எங்களுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னா. சரிங்க ஓகேங்க, நாங்களும் பார்த்தோம் பொண்ணு நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு ஜுவல்ஸ் நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? நான் ஒன்னும் எதிர்பார்க்கல, எங்களுக்கு பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தாவே போதும், நாங்க வந்து நகையெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோம், நல்ல பொண்ணு வேணும் அப்படின்னு தான் கேட்டோம் அப்படின்னு. அப்போ டிவோர்ஸ் ஆயிடுச்சா அப்படின்னுச்சு. ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு. உங்களுக்கு அப்படின்னா என் பொண்ணுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா. சரி ஓகே, என்ன ரீசன்னால போனாங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லைங்க ரெண்டு பேருக்கு செட் ஆகல, வேணான்னு சொல்லி பிரிஞ்சுட்டாங்க, மனசொத்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா. சரி ஓகே அப்படின்ட்டு நான் எங்க பொண்ணுக்கும் அப்படித்தான் அப்படின்ட்டு அந்த அம்மா ஒரு ஸ்டோரி சொல்லுச்சு லைட்டா. ஆனால் அந்த ஸ்டோரி நம்புற மாதிரியே இல்லை ஒரு ஸ்டோரி என்கிட்ட சொல்லுச்சு. சரிங்க இப்போ வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, உங்க மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்கள் பணம் கட்டிட்டோம், நீங்க பணம் கட்டிட்டு எங்க நம்பர் வாங்கிக்கோங்க அப்படின்னுச்சு. நீங்க இல்ல நீங்க எந்த ஊர் அப்படின்னு. மேடம் நீங்க ஊர்லலாம் ஊர்லாம் கேட்கக்கூடாதுன்னு அந்த பிள்ளை இடையில இருந்து பேசுது என்கிட்ட. நான் ஊர்லாம் கேட்கலங்க, தெரிஞ்சுக்கணும்ல கிளியரா என் பொண்ணு என்ன பண்றாங்க அப்படின்னு. இல்ல நீங்க பணத்தை கட்டிட்டு எதா இருந்தாலும் பேசுங்க சரிம்மா நீங்க எந்த ஒரு இல்ல நீங்க பணத்தை கட்டிட்டு பேசுங்க. நீங்க பணத்தை கட்டிட்டீங்கன்னா உங்க நம்பர் கொடுத்துருவாங்க. எங்க நம்பர் ரூ. 1800 மட்டும் தான். நீங்க வேகமா கட்டுங்க, கட்டிட்டு கால் பண்ணுங்க. ஏதோ ரெக்கார்ட் நம்ம சொல்லி கொடுத்து நீ இதை தாம்மா பேசணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பொம்பளை அடிச்சு பேசுதுங்க. நீ இதை தான் இல்ல பணத்தை கட்டுங்க. நான் புரியல எனக்கு எப்படின்னா, நீ பணத்தை கட்டுங்க என் நம்பர் கொடுப்பாங்க. சரிங்க நான் வைக்கிறேங்க, நீங்க வேகமா பணத்தை கட்டிட்டு வேகமா வந்துருங்க. வேகமா எனக்கு என் நம்பர் வாங்கிட்டு கால் பண்ணுங்க. சீக்கிரம் உடனே பணத்தை கட்டுங்க. அந்த பொம்பளை பணத்தை கட்டுங்க பணத்தை கட்டுங்கன்னு பணத்தை கட்டு கட்டுனா. ஆனா ஆக்சுவலா அனுப்புனது அழகான பொண்ணு. அந்த லேடி பேசுறத பார்த்தா ஏதோ நல்லா வந்து நம்மள ஏதோ மொட்டை அடிக்க பாக்குறாங்க, ஆல்ரெடி அடிச்சாச்சு இன்னுமாடா அடிக்க பாக்குறீங்க நம்மள அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகே நீங்க சொல்றீங்க நான் பாத்துக்கிறேன், சரி நான் பேசிட்டு வைக்கிறேன் அப்படின்னு. மேம் நீங்க பேசிட்டீங்களா பிடிச்சிருக்கா, நான் வந்து நீங்க நான் நம்பர் தர்றேன், நீங்க வந்து ஜிபே பண்ணுங்க, ஜிபே பண்ணோடனே நான் நம்பர் தர்றேன். இல்லைங்க எனக்கு உங்க ஐடி கொடுங்க, எப்படி நீங்க யாருன்னே தெரியாது, கான்டாக்ட் நம்பர் கேட்குறீங்க, நீங்க ஐடி கொடுங்க அப்படின்னா மறுநாள் எனக்கு அனுப்பிட்டான். ஆக்சுவலாக நான் அந்த ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தேன், அந்த பேசணும்ல அதை ரிட்டர்ன் நான் போட முடியாது சரிங்களா. ஸ்ட்ரைக் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சேனல் வச்சிருந்தேன், அந்த சேனலில் அதை நான் வீடியோவாக போட்டிருந்தேன், நானும் அந்த பொம்பளை பேசுறத பார்த்தா இது பண்ணா சரி ஓகே அப்படின்ட்டு திரும்ப அடிக்கிறேன். மேம் நாங்கள் 2 நாள் கழிச்சு மேம் நாங்கள் கார்டு வேணா இப்போ அனுப்பவா அப்படின்றா. அப்போ வந்து கார்டு பிரிண்ட் பண்ணியிருக்கா, எவ்வளோ தெளிவாக பிரிண்ட் பண்ணுறாங்க பாருங்களேன். நான் சொல்லிட்டேன் இல்லைங்க எனக்கு விருப்பம் இல்லை, உங்க பேச்சிலேயே செம்ம டவுட் வருது, நீங்கள் வைங்க. இல்லைங்க நாங்கள் ஒரிஜினலாக இது பண்ணுறோங்க, நீங்கள் அப்படிலாம் இது பண்ணாதீங்க, எங்களுக்கு நீங்கள் வேணா வந்து பாருங்க, திருவண்ணாமலை வந்து பாருங்க அப்படின்னு. ஒன்றும் நீ வந்து பார்க்க வேணாம், நீ வைமா முதல்ல ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். இதுதான் தான் போச்சு அப்படின்னு பார்த்தா என் ஃப்ரெண்டோட தங்கச்சி அடிக்குது, அக்கா நீங்கள் வந்து பார்த்துட்டீங்களா? அண்ணா ஆமா, அண்ணாவுக்கு வந்து நம்ம ராஜதமிழ் தான் பார்த்தோம், வேணா நீ வேணா அதில் பதிமா அப்படின்னு சொன்னேன். அது வேணா நல்லா இருக்கு. ஐயோ அவங்க வந்து நியூஸ் இருக்குல்ல, நியூஸ் பேப்பர்ல வந்து பார்த்துருக்காப்ல 3800 ரூபா கட்ட சொல்லியிருக்கான். கிட்டத்தட்ட 30-40 பொண்ணு இதே கதை தான் அங்கேயும் நடந்திருக்கு. 30-40 பொண்ணு போட்டோ அனுப்பியிருக்காங்க. அவங்கள சார் பார்த்த உடனே சார் உங்களுக்கு வந்து 2-3 பொண்ணு வந்து ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஏஜ் கூட சரிங்களா, 40 ஆயிடுச்சு, 40 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணாம இருந்திருக்காங்க. சரி நம்மளுக்கு வந்து பொண்ணு வானா தானா வருதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை என்ன செஞ்சுட்டாங்க, ஓகே நான் பேமெண்ட் பண்றேன்னு பேமெண்ட் அனுப்புனேன். 5 செகண்ட் தான் ரிட்டர்ன் கால் பண்ணியிருக்கா, பணம் ஏறிச்சான்னு கேட்போம்னு கால் பண்ணியிருக்காப்புல நம்பர் சுவிட்ச் ஆஃப், அடுத்த கால் பண்ணியிருக்காப்புல சுவிட்ச் ஆஃப், அவ்வளவுதான் முடிஞ்சு. உங்களை மாத்தி 2 நாளைக்கு ஒருக்க 3 நாளைக்கு ஒருக்க கால் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். அப்பதான் தெரிஞ்சிருக்கு போதி தர்மர் உணர்ந்திருக்கார் தனக்கு பட்டை அடித்ததை. பாத்துக்கங்க எப்படிலாம் ஏமாத்துறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன ட்ரெண்ட்ல பண்ணியிருக்காங்கன்னா, ஆண்களுக்கு வந்து பெண் கிடைக்கல அப்படின்றத ஒரு நல்ல ஒரு விஷயமா யூஸ் பண்ணிக்கிட்டு ஃபேக்கா வந்து மேட்ரிமோனி இன்ஸ்டாலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் கேர்ள்ஸ் போட்டோ ஃபுல்லாக யூடியூப்ல சாரி நம்ம இதுலயே இருக்குங்க மேட்ரிமோனி சொல்லி ஃபேக்கா இதுல இருக்க பொண்ணுங்க போட்டோ ஃபுல்லாக பார்த்து பொண்ணுங்க வந்து நீங்க தாராளமா வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா போதும், 100 பொண்ணு வந்து அவ்வளவு சொத்து இருக்கு இவ்வளவு சொத்து இருக்கு, வீட்டுல இருந்து பொண்ணை பாத்துக்கிட்டா போதும், அந்த மாதிரி வியூஸ்க்காக ஒண்ணு போட்டுக்கிட்டு இருக்கு. அதையும் நம்பி கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுல பாதி பேர் வந்து சூப்பர் thanks வேற பேமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்கான். அட பாவிகளா இப்படியும் மாடா இருப்பீங்க. நம்மளை சப்போர்ட் பண்றவங்களுக்கு ஈஸியான முறையில வந்து பொண்ணு இது பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றாங்க. என்ன மேன் பண்றானே, மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நீ, அந்த மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் சொல்றேன், ஏமாறாதீங்க. ஏமாந்தீங்க அப்படின்னா உங்களோட காசை என்ன ஏற்படும். தயவு செஞ்சு ஆண்களுக்கு வந்து பெண் பார்க்கணும் அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா ஏமாறாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? யார்ட்டயும் முன்கூட்டியே காசு குடுக்காதீங்க. இல்லைனாலுமே காசு குடுக்காதீங்க. ஏன்னா நெறைய புரோக்கர் இப்ப ஆளாளுக்கு கிளம்பிட்டான். கிளம்பிட்டு அவன் இவன் கிட்டத்தட்ட நான் மட்டுமே எவ்வளோ ஒரு 5000 டூ 6000 வரை இழந்திருப்பேன். சரிங்களா? அதோட வெறுத்துட்டு அதோட எங்க அண்ணாவும் மைண்ட் செட் மாறிட்டாங்க. எனக்கு மேரேஜ் வேண்டாம் அப்படின்ட்டு. சரி ஓகே போ அப்படின்ற மாரி விட்டாச்சு. எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாத்தியா அப்புறமா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஆண்கள் பெண் பார்க்குறோம்னு சொல்லிட்டு மேட்ரிமோனின்னு சொல்லி எவனாவது புரோக்கரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாத்துவாங்க. மண்டைய கழுவுவாங்க. ஏமாறாதீங்க. ஏன் அப்படின்னா நெறைய கால் நான் அட்டெண்ட் பண்ணேன். எனக்கே ஒரு 10 கால் ஒரு ஆள் அடிச்சு அடிச்சு எவ்வளோ பேத்த ஏமாத்துனான். என்ன பக்கத்துல வச்சுட்டே ஒரு ஆள் ஏமாத்துனான் தெரியுமா? கால் பண்றான். கால் பண்ணி மேம் வந்து உங்க தங்கச்சிக்கு நாங்க ஏன் மேட்ரிமோனில பதிஞ்சோம் சிஸ்டருக்கும் ஓகேவா? அவ லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க அந்த மேடம். பட் அந்த மேடம்க்கு வந்து நான் மாப்பிள்ளை பார்க்கும்போது வந்தா. ஒரு இங்க தான் பதிஞ்சோம். நாங்களும் இதே மேட்ரிமோனில தான் பதிஞ்சோம். அங்கருந்து கால் பண்றா. நாங்க இந்த ஊர்ல இருக்கோங்க. தேனி பக்கத்துல இருக்கோம். தேனியில வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம். பக்கத்துல வந்து மாப்பிள்ளை பையன் இருக்கான். அந்த பசங்கள்ட்ட வந்து பேமெண்ட் வாங்கிருக்காங்க. அந்த பொண்ணு இருக்காங்களாம்மா? இங்க ஒரு பையன் வந்திருக்காப்ல. பேசலாம். சரி வைன்னு அவனா பேச வைக்க. எனக்கு ஒரு நாள் கடுப்பு வந்துட்டு, ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஃபோன போடுறீங்க. பையன் இது பொண்ணு இருக்காம்மா? சரிம்மா இந்த இங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க. நீங்க யார முதல்ல ஏமாத்துறதுக்கு என்னோட நம்பர யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க ஃபர்ஸ்ட்டு? இது உழைச்சு உங்களுக்குலாம் சம்பாரிக்கணும்னு தெரியாதா? அடுத்தவங்கள ஏமாத்தி ஏன் இப்படி ஒரு கேவலமா ஒரு பிழைப்பு பிழைக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படின்னா, நீங்க பாத்தீங்களா? நாங்க அப்படிலாம் இல்ல. யோவ் ஒண்ணுமே நீ எனக்கு கால் பண்ண அப்படின்னா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நீ உன் கால் மட்டும் என் கான்டாக்ட் நம்பருக்கு 10 நாள் கழிச்சு திரும்ப கால் பண்ணா. இல்லம்மா அந்த பொண்ணுக்கு யோவ் நல்லா வாயில ஏதாவது வச்சுட்டு வச்சுட்டு போடா முதல்ல அப்படின்னு கட் பண்ணி விட்டேன். ஏன் அப்படின்னா ஏமாத்துறாங்க. ஜென்ஸ குறி வச்சு பயங்கரமா ஏமாத்துறாங்க. தயவு செஞ்சு பெண் பார்க்கணும்னு நினைக்கிற ஆண்கள் வந்து ஏமாறாம இருங்க. உங்க முடிஞ்ச வரைக்கும் உங்க சொந்தக்காரங்க யாராவது இது மேட்ரிமோனியில பதிகிறோம், புரோக்கர் மூலமா பார்க்குறோம், நியூஸ்ல ஆட் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து அலைன்ஸ் பார்த்தாங்கன்னா தயவு செஞ்சு சொல்றேன், யாரும் ஏமாறாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உண்மையாவே நீங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நீங்க தான் லக்கி. ஏன் அப்படின்னா நீங்க ஏமாறாம இருப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. அதுதான் பிரச்சனை. அதுதான் அந்த வீடியோ நம்ம போட்டே ஆகணும். நம்மளே ஏமாந்துருக்கும் போது அதை நம்ம வீடியோவா போடக்கூடாது அப்படின்னு யோசிச்சு தான் நான் வீடியோவே போட்டேன். தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் யாரும் ஏமாறாம இருங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.